தோஹாவில் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடானை சந்தித்து கமாஸ் தூதுக்குழு. அரபிய கடலில் இஸ்ரேல் மற்றும் சர்வதேச கப்பல் போக்குவரத்தை கவுதிகள் குறிவைப்பதை தடுக்க நடவடிக்கை. அரேபியர்களுக்கு மரணம் இஸ்ரேல் தெரிவிப்பு. ஈரானிய விமானங்கள் சிரியாவை அடைவதை தடுக்க இஸ்ரேல் நடவடிக்கை. pakistan இந்தியா விவகாரம் விசாரணைக்கு ஆதரவு தெரிவிக்கும் சீனா. ஈரான் துறைமுகத்தில் வெடி விபத்து, 1000 பேர் படுகாயம். புதிய தரவு ரிலே செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக செலுத்திய சீனா. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதியில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து கத்தார் தலைநகர் தோஹாவில் நேற்றைய தினம் ஹமாஸ் தூதுக்குழு துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடானை சந்தித்தது. ஹமாஸின் ஷீரா கவுன்சிலின் தலைவர் முகமது டார்விஷ் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டதாகவும் இந்த கூட்டம் காசாவில் மனிதாபிமான சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ள பாரதூரமான முன்னேற்றங்கள், பட்டினியின் தொடர்ச்சியான குற்றம் மற்றும் இஸ்ரேல் காசாவிற்குள் உணவு உதவி வருவதை தடுத்தல் குறித்து விவாதித்ததாகவும் ஹமாஸ் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் மற்றும் கெய்ரோவிற்கு தூதுக்குழுவின் சமீபத்திய பயணம் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து ஹக்கனுக்கு தூதுக்குழு விளக்கமளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம், கைதிகள் பரிமாற்றம், உதவி நிவாரணம் மற்றும் மறுகட்டமைப்பு உள்ளிட்ட விரிவான ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு மத்தியஸ்தர்களுக்கு வழங்கிய தொலைநோக்கு பார்வை குறித்து விவாதிக்க ஹமாஸ் தலைமை தொடர்ச்சியான வருகைகள் மற்றும் அரசியல் கூட்டங்களை நடத்தி வருவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை காசா பகுதியில் போர் நிறுத்தம் தொடர்பாக எகிப்திய அதிகாரிகளுடன் சந்திப்புகளை நடத்த ஹமாஸ் உயர்மட்ட குழு கெய்ரோவிற்கு சென்றது. கடந்த சனிக்கிழமை மாலை ஹமாஸ் ஒரு அறிக்கையில் எகிப்திய அதிகாரிகளுடன் தீவிர பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஆலோசனைகளை நடத்தியது. போர் நிறுத்தத்தை அடையவும் காசா பகுதியில் நமது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு போரை முடிவுக்கு கொண்டுவரவும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் குறித்து உரையாற்றியது என்று கூறியது. மார்ச் 2 முதல் காசாவிற்குள் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. மேலும் மார்ச் 18 அன்று அந்த பகுதியில் கொடிய வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதலை மீண்டும் தொடங்கியது ஹமாசுடனான 2 மாத போர் நிறுத்தத்தை முறியடித்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனின் கவுதி கட்டுப்பாட்டில் உள்ள தலைநகர் சனாவில் நேற்றிரவு அமெரிக்க விமான தாக்குதல்களில் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டதாக கவுதி கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அதிகாரிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். ஆரம்ப மதிப்பீடுகளின்படி டஜன் கணக்கான மக்கள் காயமடைந்தனர். வடக்கு சனாவில் உள்ள பானி அல் ஹரித் மாவட்டத்தில் அமெரிக்க போர் விமானங்களால் குண்டு வீசப்பட்டு 3 வீடுகளின் இடிபாடுகளுக்கு அடியில் உயிர் பிழைத்தவர்களை மீட்பு பணியாளர்கள் தொடர்ந்து தேடி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள அல் மசீரா தொலைக்காட்சி நேற்றைய தினம் முழுவதும் தலைநகர் உட்பட வடக்கு ஏமன் முழுவதும் பல இடங்களை குறிவைத்து கிட்டத்தட்ட 20 அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோன்று அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் தெற்கு மற்றும் வடக்கு சனாவில் 2 வீடுகளை குறிவைத்து நடத்தப்பட்டதாக ஒரு நாள் கழித்து இந்த தாக்குதல்கள் நடந்ததாக கவுதி கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். புதிய வான்வழி தாக்குதல்கள் கவுதி தலைமையை குறிவைத்ததாக அமெரிக்க மத்திய கட்டளை முன்பு கூறியிருந்தது. மார்ச் 15 அன்று ஏமனில் உள்ள கவுதி நிலைகள் மீது வாஷிங்டன் மீண்டும் வான்வழி தாக்குதல்களை தொடங்கியதிலிருந்து கவுத்தி குழுவிற்கும் அமெரிக்க ராணுவத்திற்கும் இடையிலான பதட்டங்கள் கடுமையாக அதிகரித்துள்ளன. சிவப்பு மற்றும் அரேபிய கடல்களில் இஸ்ரேல் மற்றும் சர்வதேச கப்பல் போக்குவரத்தை கவுதிகள் குறிவைப்பதை தடுக்க இந்த தாக்குதல்கள் நோக்கமாக கொண்டிருந்தன. இந்த நிலையில் நியூயார்க்கில் ஒரு இஸ்ரேலிய ஆதரவு கும்பல் ஒரு பெண்ணை துன்புறுத்துவதும் அரேபியர்களுக்கு மரணம் என்று கோஷமிடுவதும் ஒரு போலீஸ் அதிகாரி அவளை அழைத்து சென்றபோது அவள் மீது பொருட்களை தள்ளி எறிவதும் படம் பிடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காஷ்மீர் பிராந்தியத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையே உருவாகி வரும் சூழ்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் ஒரு பாரபட்சமற்ற விசாரணையை உடனடியாக தொடங்குவதை ஆதரிப்பதாகவும் இருதரப்பினரும் நிதானத்தை கடைபிடிப்பார்கள் என்றும் சீனா இன்று தெரிவித்துள்ளது. pakistan உம் இந்தியாவும் ஒருவருக்கொருவர் நோக்கி நகர்ந்து பதட்டங்களை தணிக்க பாடுபடும் என்று சீன வெளியுறவு அமைச்சர் வாங் ஜி நம்பிக்கை தெரிவித்தார். சீன கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய குழுவின் அரசியல் குழுவின் உறுப்பினரான வாங் ஜி நேற்றைய தினம் pakistan துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான முகமது இஷாக் டாருடன் ஒரு தொலைபேசி அழைப்பின் போது இவ்வாறு கூறினார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் நேரப்படி வாங் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். காஷ்மீர் பிராந்தியத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பதட்டங்கள் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து டார் விளக்கினார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் pakistan எப்போதும் உறுதியாக உள்ளது என்றும் பதட்டங்களை அதிகரிக்கக்கூடிய நடவடிக்கைகளை எதிர்க்கிறது என்றும் கூறினார். முதிர்ச்சியடைந்த அணுகுமுறை மூலம் நிலைமையை நிர்வகிக்க pakistan உறுதி பூண்டுள்ளது என்றும் சீனா மற்றும் சர்வதேச சமூகத்துடன் தொடர்பு கொள்ளும் என்றும் அவர் கூறினார் என்று குளோபல் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. தனது பங்கிற்கு சீனா வளர்ந்து வரும் சூழ்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக வாங் கூறினார். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவது அனைத்து நாடுகளின் பகிரப்பட்ட பொறுப்பாகும். மேலும் சீனா pakistan இன் உறுதியான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆதரிக்கிறது என்று வாங் கூறினார். இரும்புச்சட்டை கொண்டு நண்பராகவும் அனைத்து வானிலை மூலோபாய கூட்டுறவு கூட்டாளியாகவும் சீனா pakistan இன் நியாயமான பாதுகாப்பு கவலைகளை முழுமையாக புரிந்து கொண்டு அதன் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு நலன்களை நிலைநிறுத்துவதற்கான அதன் முயற்சிகளை ஆதரிக்கிறது என வாங் குறிப்பிட்டுள்ளார். சீனா ஒரு பாரபட்சமற்ற விசாரணையை உடனடியாக தொடங்குவதை ஆதரிக்கின்றது. மோதல் இந்தியா மற்றும் pakistan இன் அடிப்படை நலனுக்கோ அல்லது பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கோ உதவாது என்பதை வலியுறுத்துகிறது என்று வாங் கூறினார். இருதரப்பினரும் நிதானத்தை கடைபிடிப்பார்கள், ஒருவருக்கொருவர் நகர்வார்கள், பதட்டங்களை தணிக்க பாடுபடுவார்கள் என்று பெய்ஜிங் நம்புகிறது என்று குறிப்பிட்டார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கு pakistan கையாள்பவர்கள் மீது india குற்றம் சாட்டியுள்ளது. 26 பேர் கொல்லப்பட்டு பயங்கரவாத தாக்குதல் புதுதில்லிக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையிலான உறவுகளில் மோசத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிசம்பர் மாதம் முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் பதவி கவிழ்க்கப்பட்ட நாளில் ஈரானிய விமானங்கள் சிரியாவை அடைவதை தடுக்க இஸ்ரேல் விமானங்களை அனுப்பியதாக இஸ்ரேலிய பிரதமர் கூறியுள்ளார். அவர்கள் அசாத்தை மீட்க வேண்டியிருந்தது என்று நெதன்யாகு நேற்றைய தினம் இரவு ஒரு உரையில் குறிப்பிட்டுள்ளார். சிரிய தலைவருக்கு உதவ ஈரான் 1 அல்லது 2 வான்வழி பிரிவுகளை அனுப்ப விரும்புவதாக கூறினார். நாங்கள் அதை நிறுத்தினோம். டமாஸ்கஸுக்கு சில பாதைகளை உருவாக்கிக் கொண்டிருந்த சில ஈரானிய விமானங்களுக்கு நாங்கள் சில F-16களை அனுப்பினோம் என்று அவர் கூறினார். அவர்கள் திரும்பி சென்றனர். அவர் மேற்கொண்டு எந்த விவரங்களையும் கொடுக்கவில்லை. ஈரானிடமிருந்து உடனடி கருத்து எதுவும் வரவில்லை. டிசம்பர் 8ஆம் தேதி எதிர்க்கட்சி படைகள் சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸை கைப்பற்றி பின்னர் அல் அசாத் ரஷ்ய விமானத்தில் சிரியாவிலிருந்து புறப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள ஜிச்சாங் செயற்கைக்கோள் ஏவுதள மையத்திலிருந்து நேற்றைய தினம் சீனா ஒரு புதிய தரவு ரிலே செயற்கைக்கோளை சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக அனுப்பியது. தியான்லியன் 25 செயற்கைக்கோள் இரவு 11:54 மணியளவில் லாங் மார்ச் 3B carrier ராக்கெட்டில் ஏவப்பட்டு அதன் திட்டமிட்ட சுற்றுப்பாதையில் நுழைந்தது. தியான்லியன் 25 என்பது சீனாவின் இரண்டாம் தலைமுறை புவிசார் ஒத்திசைவு சுற்றுப்பாதை தரவு ரிலே செயற்கைக்கோள் ஆகும். இது விண்கலங்கள் மற்றும் விண்வெளி நிலையங்கள் போன்ற மனிதர்கள் கொண்ட விண்கலங்களுக்கு நடுத்தர மற்றும் குறைந்த பூமி சுற்றுப்பாதை வள செயற்கைக்கோள்களுக்கு மற்றும் விண்கல ஏவுதலுக்கான TTNC ஆதரவு வழங்கும். இது லாங் மார்ச் கெரியர் ராக்கெட் தொடரின் 572வது விமான பயணமாகும். ஈரானின் தெற்கு மாகாணமான கோர்மோஸ்கானில் உள்ள துறைமுகத்தில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40 எட்டியுள்ளது. மேலும் அரசாங்கம் ஒருநாள் தேசிய துக்கத்தை அறிவித்துள்ளது என்று ஈரானின் IRIB செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வெடிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் 197 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று கோர்மோஸ்கானின் ஆளுநர் முகமது அஷோரி தாசியானி கூறியதாக IRIB மேற்கோளிட்டுள்ளது. சம்பவத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சமூக ஊடகத்தளமான டுவிட்டரில் ஒரு பதிவில் ஈரானிய அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் பதமே மெகஜரானி இன்று தேசிய துக்க தினமாக நிர்வாகம் அறிவித்துள்ளதாக தெரிவித்தார். குண்டுவெடிப்பின் சூழ்நிலைகளை மதிப்பிடுவதற்காக ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷக்கியன் ஞாயிற்றுக்கிழமை துறைமுகத்திற்கு சென்று காயமடைந்தவர்களில் சிலரை பார்வையிட்டதாக அவரது அலுவலகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மேலாண்மை அமைப்பின் தலைவர் கொஷன் சஜதினியா 5 மாகாணங்களைச் சேர்ந்த தீயணைப்பு குழுக்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் சில மணி நேரத்தில் தீ அணைக்கப்படும் என்று கணித்துள்ளதாக IRIB-இடம் தெரிவித்தார். துறைமுகத்தில் உள்ள சில கொள்கலன்களில் பிட்ச் போன்ற எரியக்கூடிய பொருட்கள் இருந்ததாகவும் சிலவற்றில் ரசாயனங்கள் இருந்ததாகவும் அவர் கூறினார். இந்த சம்பவம் இருந்த போதிலும் துறைமுகங்கள் மீண்டும் செயல்பாடுகளையும் சரக்கு கையாளுதலையும் தொடங்கியுள்ளன என்று அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான IRNA தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் இடியுடன் கூடிய மழை பெய்ததில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 24 பேர் காயமடைந்ததாகவும் அரை அதிகாரப்பூர்வ தஸ்னீம் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் 16 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மற்றவர்கள் ஆரம்ப மருத்துவ சிகிச்சைகளுக்கு பிறகு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியதாக தஸ்னீம் தெஹ்ரானின் அவசர மருத்துவ சேவை அமைப்பை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அறிக்கை குறிப்பிட்டது. இடியுடன் கூடிய காற்று மணிக்கு 108 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாக ஈரானின் சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.